மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திமுக தலைவர் அவர்களின் கருத்தை வலுப்படுத்த கழக இளைஞர் அணி செயலாளர் மாண்புமிகு தமிழ்நாடு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் இளம் தோறும் இளைஞர் அணி உறுப்பினர் சேர்க்கை முகாம் தமிழ்நாடங்கம் நடைபெற்று வருவதை முன்னிட்டு கோவை மாநகர் மாவட்டத்தில் ஏற்கனவே இளம் தோறும் இளைஞர் அணி உறுப்பினர் சேர்க்கை நடைபெற்று வருகிறது சாய்பாபா காலனி பகுதி வார்டு எண் முப்பத்தி இரண்டு சண்முக நகர் கனப்பு பகுதிகளில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா கார்த்திக் அவர்கள் கோவை மாநகர் மாவட்ட இளைஞரணி சார்பில் கோவை மாநகர் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் தனபால் துணை அமைப்பாளர் துரை பிரவீன்குமார் மேற்பார்வையில் சாய்பாபா காலனி பகுதி செயலாளர் கே எம் ரவி தலைமையில் முப்பத்தி இரண்டாவது வட்டக்கழக செயலாளர் ரா பார்த்திபன் எம் சி முன்னிலையில் இளம் தோறும் இளைஞரணி உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடைபெற்றது மாநகர் மாவட்ட துணை செயலாளர் அப்பாஸ் மாநகர் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் லாரா பிரேம் கோவை அருண் இப்னு மசூர் பகுதி கழக நிர்வாகிகள் சுக்ருலா பாபு சரஸ்வதி பழனிசாமி சண்முகம் ராமசாமி பாஷாபாய் பகுதி இளைஞரணி உமர் சீனிவாசன் உமர் சீனிவாசன் நஸ்ருதீன் ஹரீஷ் பாடல் கவுதம் பொம்மி அபுதாகிர் ரங்கசாமி மரகதம் காளிமுத்து ஹக்கீம் ஹமீத் கோபால் தினேஷ் ராமு சக்லஸ் சசிகலா ராஜேஷ் கழக நிர்வாகிகள் இளைஞர்கள் கடக உடன்பிறப்புகள் கலந்து கொண்டனர்